Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு கீரை பொரியல் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கீரையை வாரத்தில் 2 முறை சாப்பிடும்போது உடம்பும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்பவே ஆக்டிவாக இருப்பீங்க. எவ்வளவு வேலை பார்த்தாலும் கொஞ்சம் கூட டயர்டே இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இருக்கும். வாங்க இந்த டேஸ்டான அண்ட் ஹெல்த்தியான கீரை பொரியலை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடுங்க. கடுகும் சீரகமும் நல்லா பொரிஞ்சு வரணும். கீரை பொரியலுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெயோட அளவு கம்மியாக தாங்க சேர்க்கணும். ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. இது கூட சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கலந்து ஒரு 2 கைப்பிடி அளவு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கூடவே ஒரு 10 பல் பூண்டை தோலை உரிச்சிட்டு ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுருக்கிறேன். ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா அதை ஒன்று ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்குறேன். நான் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் சுள்ளுன்னு சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு 2 மிளகா சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கிறேன். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு கோல்டன் கலர் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட 3 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விடுங்க. ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். ரொம்ப நேரம் வதக்குனிங்கன்னா கீரை வந்து ரொம்ப ஹார்டாயிரும். ஜஸ்ட்டு ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டி விட்டுட்டு கீரை வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி தெளிச்சுக்கலாம். தண்ணி தெளிக்கிறதுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி தண்ணி ஊற்றிடாமல் கை வச்சு நல்லா தண்ணி தெளித்து விடுங்க. ஒரு 3லேருந்து 4 கைப்பிடி அளவு தண்ணி தெளிச்சிங்கனாலே போதும், முருங்கைக்கீரை நல்லா வெந்து வந்துடும். முருங்கைக்கீரையை ஸ்லோ குக் பண்ணுங்கள், அப்போ தான் அதோட சத்தெல்லாம் குறையாமல் இருக்கும். அதே நேரம் கீரையும் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். முருங்கைக்கீரை வேக வச்சுட்டு தான் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். ஒரு சிலர் எண்ணெயில் லைட்டாக வதக்கிட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி செஞ்சோன்னா டைஜஷன் ப்ராப்ளம் வரும். ஒரு 3 நிமிஷம் பக்கம் கீரையை நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். அதோட தண்ணி வந்து ஃபுல்லாக வற்றலை, ஒரு கால்வாசி அளவு தண்ணி இருக்குது. பார்த்திங்கனாலே தெரியும். இந்த டைமில் கீரை வெந்துருச்சான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். கீரையை கையில் எடுத்து லைட்டாக கிள்ளி பார்த்திங்கன்னா நல்லா ஈஸியாக கிள்றதுக்கு வரணும். இது கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, இன்னும் வேகலை. இன்னும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் கீரை நல்லா வெந்து வரும். அதே நேரம் கீரையில் இருக்கிற தண்ணி எல்லாமே ஃபுல்லாக வற்றி வந்திருக்கணும்.
இப்போ திரும்ப ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்றேன். முருங்கைக்கீரை நல்லா வெந்து வந்தால் தாங்க அதோட டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி, இல்லைன்னா வயிற்றுக்கு சேராது போயிடும். இந்த டைமில் கீரைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எப்பயுமே கீரை பொரியல் எந்த கீரை பொரியல் பண்ணாலும் உப்பு வந்து கீரை நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா ஒரு முக்கால் வேக்காட்டு இருக்கும்போது தான் நீங்கள் உப்பு சேர்க்கணும். அப்போ தான் உப்போட அளவு கரெக்டாக நம்மளுக்கு தெரியும். இப்போ உப்பு சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சுருந்தேன். லோ ஃப்ளேமில் குக் பண்ணோன்னா கீரை நல்லா வெந்து வந்திருக்கும். அதே நேரம் கீரையில் இருக்கிற தண்ணியும் நல்லா வற்றி வந்திருக்கணும். இந்த டைமில் துருவின தேங்காய் ஒரு 2 கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்துக்கிறேன். பொதுவாக இந்த முருங்கைக்கீரைக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயமும் தேங்காய் துருவல் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் சேர்த்துக்கோங்க. வதக்கும் போது சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதே நேரம் கடைசியாக முருங்கைக்கீரைக்கு தேங்காய் பொரியல் சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டு சுருள சுருள வதக்கி விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் முருங்கைக்கீரை பொரியல் வந்து ரெடி ஆயிருங்க. பாருங்கள், தேங்காய் சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வதக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. அப்போ தான் தேங்காவும் கீரையும் நல்லா சுருண்டு வரும். பாருங்கள், எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இது வெங்காயத்தோட அந்த தேங்காய் பூவோடு சேர்த்து சாப்பிடும்போது முருங்கைக்கீரை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து காரக்குழம்பு கூட சாப்பிட்லாம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. முக்கியமாக ரசம் சாதம் கூட சாப்பிட்றதுக்கு இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்டான ஹெல்த்தியான சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த முருங்கைக்கீரை பொரியலை இதே மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.